அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் panchami தினத்தன்று காலை அல்லது மாலை அல்லது நீங்கள் பூஜை செய்வதற்கு முன்னாடி மாலை நேரம் கூட இது தாராளமாக செய்யலாம். ஒரு மூன்று பொருள் சேர்த்து நீங்கள் நிலைவாசலில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும், பணம் தடை நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நிலைவாசல் அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்ல சக்தி வர வேண்டிய முக்கியமான இடம்தான் நிலைவாசல். அந்த இடத்தில் குலதெய்வம் இருக்கின்ற முக்கியமான இடமாக இருக்கின்றது. லக்ஷ்மி வாசம் செய்கின்ற முக்கியமாக இடம் இருக்கின்றது. அந்த இடத்தில் நமக்கு நல்ல அதிர்வலைகள் வரும். அதனால் நம்ம நிலைவாசல் எந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா panchami தினத்தன்று வியாழக்கிழமை வருவதனால் மிகவும் சிறப்பானதாக இருக்குது. அன்றைய நாள் காரடையான் நோன்பும் வேற இருக்கின்றது. மிகவும் சிறப்பான நாள். இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். panchami பூஜை உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக பூஜை செய்தாலே போதும். ஒரு மூன்று பொருள் சேர்த்து நம்ம நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டாக வைக்க வேண்டும். முதலாவதாக கஸ்தூரி மஞ்சள் சேர்க்க வேண்டும். இரண்டாவதாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதற்கப்புறம் வந்து பட்டை பொடி நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதாவது நம்ம பிரியாணி கூட போடுவோம் பார்த்திங்களா பட்டை, அந்த பட்டையை எடுத்துக்கோங்க. அதாவது பிரியாணி இலை கிடையாது, பட்டை மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த பட்டையை வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இல்லைன்னா பொடியாகவே நமக்கு கிடைக்கும். அந்த மூன்றையும் சேர்த்து பன்னீர் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. அல்லது மிக்சியில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு கூட இந்த பொடியை சேர்த்து நீங்கள் அரைச்சி கூட வச்சு பவுடர் ஃபார்மில் நீங்கள் அரைச்சி வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படுற நேரம் நீங்கள் வந்து பன்னீரில் விட்டு கரைச்சி நீங்கள் வந்து இது நிலைவாசலுக்கு மட்டும் வச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் இல்லத்தில் நிறைவாக இருக்கும். இந்த மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துட்டு அங்கே ஒரு நெய் தீபமாக அல்லது நல்லெண்ணெய் தீபமாக ஒரு அகல் விளக்கு அல்லது இரண்டு அகல் விளக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உருளி உங்களால் வைக்க முடியும் அப்படின்னா கூட அதற்கான பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, உருளி பாத்திரத்தில் நல்லா தண்ணி, நல்லா சுத்தமான தண்ணீர் விட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு மஞ்சள் தூள் ஒரு ஏலக்காய் போட்டு பச்சை கற்பூரம் துண்டு போட்டு கிடைக்கிற பூ வைக்கலாம். அதாவது நம்ம ரோஜா பூ, மல்லிகைப்பூ, ஏதாவது நம்ம உதிரி பூக்கள் கூட போடலாம், தவறு கிடையாது. சாமந்தி பூ போட்டு நம்ம இன்னமும் கொஞ்சம் அழகாக்கலாம். அதை வந்து நீங்கள் வாசல்லையோ ஹால்லையோ பூஜையில் கூட நீங்கள் வைக்கலாம். அது வந்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கொடுக்கும். நமக்கு இருக்கிற அந்த கெட்டது ஃபுல்லாக அந்த தண்ணீர் எடுத்துக்கும். panchami பூஜை பண்ணுறவங்க மாலை நேரம் பூஜை பண்ணிங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை காலையில் கூட வீடு எல்லாத்தையும் தொடச்சிட்டு தலை குளிச்சுட்டு நீங்கள் வந்து மாலை நேரம் பூஜை செய்து கொள்ளலாம். ஒருவேளை வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் பூஜை செய்கிறீங்களா இருந்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் தொடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து புதன்கிழமையே நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். இல்லை நமக்கு வெள்ளிக்கிழமை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை என்று நம்ம வந்து வீடை துடைக்க மாட்டாங்க, நிறைய பேர் விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
நமக்கு வியாழக்கிழமை வருதுன்னா நீங்கள் காலையில் கூட சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா புதன்கிழமை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா panchami பூஜை வந்து மிகவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த அளவுக்கு சுத்தபத்தமாக பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு varahi அன்னையை பொறுத்த வரைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கும் போது அந்த இடம் மிகவும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நான் சொல்கிறேன். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். எளிமையாக பூஜை செஞ்சாலும் அதை நம்ம இறை வழிபாடை வந்து ரொம்ப திருப்தியாக பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு அதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். varahi அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். விளக்கு ரூபத்தில் காட்சி கொடுக்கலாம். தாய் வந்து நிறைய ரூபத்தில் காட்சி கொடு கொடுக்குறாங்க. பூனை ரூபத்தில், வெட்டுக்கிளி ரூபத்தில், பல்லி ரூபத்தில், நாய் ரூபத்தில், நிறைய ரூபத்தில் அவங்களுடைய கண்ணுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. அதாவது பக்தர்களுடைய கண்ணுக்கு வந்து மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு ரூபமாகவே varahi அன்னை காட்சி கொடுக்குறதாக நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் நம்புனீங்கன்னா அவங்க உங்களை தேடி கட்டாயமாக வருவாங்க. உங்களுக்கு அவங்க தெரிவாங்க, நிச்சயமாக தெரிவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தெரிவாங்க. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு நல்ல ஒரு தைரியமும் நல்ல நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். அவங்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஈஸியாக சமாளிச்சிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து varahi அன்னை வந்து தைரியத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து போருக்கு வந்து படைத்தலைவியாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வெற்றி தெய்வம். அவங்க அவங்கள வழிபாடு செய்துட்டு போய் போய் தான் வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறது முன்னோர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன் அந்த கதையில் வந்து நம்பப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்குது. அதனால் வந்து அந்த தாயை வழிபாடு செய்யும்போது அந்த தைரியம் வந்து பக்தர்களுக்கும் கொஞ்சம் இருக்கும். மாதம் இருமுறை valarpirai panchami ஒன்று, தேய்பிறை panchami ஒன்று வரும். அதில் உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. ஆலயம் இருக்குன்னு ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. ஒரு அகல் விளக்கு ஏற்றினாலும் ஒரு டம்ளர் பால் வச்சாலோ அல்லது அது கூட வைக்க முடியல அப்படி இருப்பவர்கள் வெறுமனே தண்ணீர் வைத்தா கூட போதும். கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் வைத்தா கூட போதுங்க. தாய் வந்து பரிபூர்ணமாக அதை ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா பக்திக்கு வந்து ஆடம்பரம் தேவையில்லை. உண்மையான பக்தி, உண்மையாக நம்பிக்கை இருந்தாலே போதும். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் மனசார வைத்து வழிபாடு செய்யுங்க. தாயோட அன்னை பரிபூர்ணமாக கிடைக்கும். march Valarpirai panchami தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு வந்து உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்குறேன். குழந்தை பாக்கியம் வேண்டுவதற்காக வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும், குழந்தை நன்றாக படிப்பதற்காக வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதும், பண வரவுக்காக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும், நம்ம வந்து காரடியன் நோன்பு அந்த தினம் வருகிறது பார்த்திங்களா panchami தினத்தன்று, அந்த தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவும் மொத்தமாக நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. நன்றி.